அதை ஏற்றி விடுவது Idaiyankulam அணியினர் உடனடியாக வர வேண்டும். முதலாவது அணிக்கு வாழ்த்துக்கள்.
07 டேவிட் சூவை திருப்பி கொடுக்கணுமா? டேவிட் கேட்டுட்டு இருக்காரு. 04?
ஹலோ,
லேட்டா
நம்முடைய பகுதியில் முக்கிய அரசு ஒப்பந்ததாரரான ராசையா அவர்களை வருக வருகென வரவேற்கிறோம். சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வரவேற்கிறோம். இந்த 14வது மாபெரும் மின்னொலி கபடி போட்டிற்கு வருகின்றிருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இல்ல ஏழு 61ல போட்டு 64 ஆயிட்டுன்னு ஆனந்தி காட்டணும் தெரியுமா?
ஹலோ, இந்த போட்டியை தொடங்கி வைக்க நம்முடைய பகுதியின் அரசு ஒப்பந்ததாரரான ராசையா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
லேட்டா
அது மட்டுமல்ல, நம்முடைய ஊரின் கொத்தனாரான லட்சுமண பெருமாள் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஏழு ஒரு சேர்.
அது மட்டுமல்ல, நம்முடைய ஊரின் மூத்தவருமான எங்கள் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன கேக்குது?
எங்களுக்கு டிஷர்ட் ஸ்பான்சர் செய்த அண்ணன் பாலமுருகன் ஆனந்த் அண்ணன் எங்க இருந்தாலும் உடனடியாக ஸ்டேஜுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த இரு அணியையும் கௌரவிக்க நம்முடைய ராசையா அவர்கள் மற்றும் எங்கள் அண்ணன் ரவிச்சந்திரர்கள் மற்றும் லட்சுமண அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம்.
நிறைய கை கொடுத்தா லேட் ஆயிரும்.
அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிரிக்காத. இதெல்லாம் நம்ம ஊருக்காரங்க எல்லா சுற்றி இருந்தோம்னு வச்சுக்கேன், லைவ் போடுற மாதிரியே இருக்காது. நல்லா வேலைக்கு வந்த மாதிரி இருக்காது, நல்லா நேரம் போகும்.
அது அதுக்கப்புறம் கால் வலிக்க ஆரம்பிச்சு. ரெண்டு காலும் இங்கே ஒரு கால் இங்கே ஒரு கால் நீட்டி விட்டு கப்பலை போட மாட்டாங்க. அதுக்காக கால் வலிக்குது. அதனால சம்பளம் கட்டி உட்காந்துருக்கேன் சேர்லையே. இந்த இப்படிலாம் வச்சுட்டு நிற்காங்க.
இடையங்குளம் அணியினர் சிறிது நிதானமாக விளையாடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த இரண்டு அணியில் சிறப்பாக விளையாடக்கூடிய வீரருக்கு நம்முடைய சேரை தெற்கு ஒன்றிய பொருளாளர் எட்டின் அவர்கள் சிறப்பு பரிசு வழங்குவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, நம்முடைய விளையாட்டை சிறப்பிக்க வந்திருக்கிற புலவன்குடியை சார்ந்த செல்லத்துரை தொழிலதிபர் சேம்பர் உலகின் ஜாம்பவான் அவர்களை வரவேற்கிறோம். அது மட்டுமல்ல, சிறுவேல் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
வச்சு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறாங்கடா. அதான் இங்கே தான் இருக்கான் பிள்ளை வாசல். பேர் தெரியல, என் கூட தான் படித்தான். நவீன். நவீன் தான்
Third raid.
Chamber உலகின் ஜாம்பவான் செல்லத்துரை அவர்களையும் சேம்பர் உலகின் ஜாம்பவான் சிறுவேல் அவர்கள் பிள்ளை உலகத்தையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
மைக்கில் பேசுறான். அவன் பழக்கம் மைக்கா இருக்கு. சேம்பர்.
எங்கள் விளையாட்டிற்கு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கும் சேரன் மகாதேவி காவல் அனைத்து ஆய்வாளர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
யார் அவுட்டுனே தெரியல.
நான் கொஞ்ச நேரம் தூணா இருந்தேன். எங்க கால் உருவிட்டு போயிடும்.
விளையாட்டை நடத்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த விளையாட்டை காண கொண்டிருக்கும் அனைத்து கிராம மக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, சேரன் மகாதேவி காவல் அனைவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
யார்?
அனைத்து அணியினரும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். Well and good. விளையாட்டை
அனுமானம் கொண்டு ஊத்துறாங்களா? மேட்டு நாசமாகாத மேக்காரன் தான் உட்காந்துருக்காங்க. இல்லை என்கிட்ட மாட்டின போட்டார் நம்மள ஆல்ரெடி ஸ்னாப் போட்டேன்.
இந்த விளையாட்டை காண வந்திருக்கும் அனைவருக்கும் சேரை தெற்கு ஒன்றியம் நாம் தமிழர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்னாப் போடலை, ஃபோட்டோ தான் எடுத்தேன்.
இந்த
சரி, டீ டீ இல்லை, என்ன சொன்னியா இல்லையா?
நீட்டு என்ன சொன்ன? நீட்டு
அழுத்தி சொன்னியா? அண்ணன் வயிறுக்கு
ஊற்றணும், தூக்கம் வருது.
அது என்ன ஃபோனை மட்டும் கட் பண்ணாத. அண்ணன் ஃபோனே கிடையாது என்கிட்ட.
ஃபோன் அடிச்சிரு டக்குன்னு கரெக்டாக அனுப்புகிறேன்.
பார்ப்போம்.
பொசிஷனில் இருக்கான்னு பார்த்துக்கணும். பரவாயில்ல, இல்லை எடுக்கணும்.
மணி எத்தனை வந்துருக்கு? மணி எத்தனை முறைக்க?
பால் துறன கொஞ்சம் மைக்கு கிட்ட வாங்க. Idaiyankulam Vadavoorpatti மேட்சை தொடர்ந்து Idaiyankulam Vadavoorpatti மேட்சை தொடர்ந்து Arumugappatti Manimutharkulam, Melapudukudi 7 rocket Pudur, Melapurani 7 star Muthalaikulam, Kamarajar Nagar Manjuvilai versus Keezhachadaimangalam, Sivanthi sports club Pillaikulam versus Vadakku Irukkalaipatti, Vattakulam versus BSc Singampatti. அதனைத் தொடர்ந்து பூதத்தான் குடியிருப்பு வெர்சஸ் தமிழாக்குறிச்சி. நவீனை காலை முறித்து போட்டு விட்டார்கள். ஐயோ பாவம். பாட்டை தேடிட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரம் போடுவோம்.
Vaduvurpatti 2, Idaiyankulam 4.
Poothankudiyiruppu versus Tamilakurichi.
Third raid
Sri நினைவாக ஆரைக்குளம் அணியினரும் புது கிராமம் அணியினரும் தயார் நிலையில் இருக்கும். Muthusamy brothers Veeranallur versus Kumarapuram, Odakkarai versus Manjuvilai, Ulagankulam versus
Idaiyankulam third raid.
ஓடகரம் மஞ்சள்.
KMC school boys, NMC Melapalayam versus Brahmadesam A அணியினர். நடுவர்களுக்கான டீ வழங்கப்படுகிறது, பெற்றுக்கொள்ளவும்.
Idaiyankulam 4, Vaduvurpatti 3.
நீ ஏன் உனக்காக வேண்டியது அவன் மனுஷன் நம்ம ஊருக்கு பேர் மட்டும் தான் ஓடகரம், நம்ம ஊர் கிடையாது. வேற ஏதோ ஒரு ஓடகரம், வேற ஏதோ ஒரு ஓடகரம்.
வேறதான் முக்கியம். அணில்
டீஷர்ட்டாவது நம்ம ஊர் ஒருத்தராவது போட்டுருக்காங்க.
ஒருத்தனும்
இது வச்சு புரியல வைக்க ஆ கை போட்டு ரத்தோட வாங்கியிருப்பாங்க.
Vaduvurpatti 3, Idaiyankulam 4.
பின்னாடி தெரியவே இல்லை. அது டீ ஆயிடுச்சா இல்லை இன்னும் திருடி எனக்கு தொடர டீயை கொடுத்து போல அமுத்தி விட்றாதான் ஃபன்னாயிரும்.
ஒன்றும் ஆகாது, நல்லா தான் பண்ணுது.
அடுத்து கச கசன்னு நடக்கும். பிரவீன் என்ன தான் ஓனா இருக்கு இறங்கி மண்டையில் போட்டுருவாங்க.
வைக்கிறோம். அப்படியே சப்ப கீழே தூக்கி போய் நம்மளே போடுவோம்.
வாவ், செம்ம
சுடுவால ஸ்னாப் போடல ஸ்னாப்.
Vadavoorpatti அணியினர் மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
அதெல்லாம் நீ இப்போ ஜம்முன்னு இருக்கு.
நேற்று முழுவதும் உண்டு போனேன்
உள்ள இறங்கினீங்கன்னா ஒத்தையில அஃபென்ஸ் பார்த்துக்கிடுவோம்.
போனால் அங்கே கடைசியில் காவலர் வந்து உட்காந்துருந்தாங்க.
அவன் நானும் கல்யாணம் பண்ணா அவன் நீ அடிக்க.
அருமையான இப்போ கொஞ்சம் பார்த்து விளையாடுங்க இடையங்குளம் அணியினர்.
நான் அடிக்கல, நான் அதனால வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஏழு பஞ்சூர் ஆஃபீஸு அடிக்காடி.
ரெண்டு நம்ம ஊர் தான்.
நம்ம ஊர் இல்லை, உங்க ஊர்
ஓகே, எங்கள் ஊர் இது இடையங்குளம்.
ம், இவாள ஊர் இது.
அப்போ உங்கள் ஊர் எதுன்னு சொல்லவா?
ஊர் மஞ்சள தான் எங்க ஊர் இது. அது இங்கே வராது, நம்ம ஊர் இந்த கணக்கில் வராது.
கூடு
ஊர் தானே போயிருங்க கண்டிப்பாக ஐஸ் சொல்ல ப்ரோ.
இந்த வடுவூர்பட்டி வந்துருக்கலாமா?
நான் கிட்டத்தட்ட
கிட்டத்தட்ட வந்தாச்சுன்னா
வெட்டுப்பட்டி கிட்டத்தட்ட வந்தாச்சு. லைன் தான் போய் ஜெயிச்சிட்டு இருக்கு.
அது பாயிண்ட் ஒன்றும் தெரியல.
வேற
ஆனால் கெவின் நீ வேற லெவலில் ஒத்தையில மணி 1 ஆகுது வந்து கபடி பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ
ஏன்டா அப்படி ஒத்தையில வந்து கபடி பார்த்துட்டு இருக்கேன்? நேரத்துக்கு நான் வீட்டுக்கு போய் தூங்கிட்டு இருந்திருப்பேன்.
நான் வீட்டுக்கு போயிருப்பேன். இல்லையே இல்லையே, நான் ஜோக்கர் சொன்ன மாதிரி நமக்குன்னு ஒரு கேங் இருக்கு, நமக்குன்னு ஒரு நாலு பையன் இருக்காங்க. அவனுக்கு சொல்லிட்டு
சரி சரி சரி, கேமராவில் கேட்கணும்னு சீன் போடாத. பாயிண்ட் போச்சு.
எல்லாரும் எங்களுக்கு இல்லையோ
சீக்கிரம் போயிட்டு என்ன
பூரா எங்க ஊர் மாமா உங்க
இம்மான் அவர்கள் எங்கு இருந்தாலும் மைக்கோட ஸ்டேஜுக்கு வர வேண்டும்.
அப்படியா? இதுலயே பிரிச்சு பேசிட்டா கல்யாணம் முடிஞ்சு அப்போ நம்மளாம் கண்டுட மாட்டாங்க இல்லையா?
Last and final call. Imman அவர்கள் மைக்கோட எங்க இருந்தாலும் ஸ்டேஜுக்கு வர வேண்டும்.
கல்யாணம் முடிக்கணும்னு எத்தனை வாட்டி பண்ணலாம்?
கல்யாணம் முடிக்கிறது என்ன என்ன சொல்லியிருக்கேன் புரியல.
கல்யாணம் முடிக்கிறதுக்கு என்ன என்ன பண்ண பொண்ணு கண்ண போயிருமா? நாயை கல்யாணம் பண்ணணும்.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
நீ சொன்னது முதல்ல புரியல, அதுக்கப்புறம் சொல்லும் போது புரியல, அதுக்கப்புறம் லைட்டா திங்க் பண்ண புரியுது.
வடுவூர்பட்டி 3, தேர்ட் ரைட். வடுவூர்பட்டி 3, Idaiyankulam 6.
என்ன சொல்ற? அவனை தானே சொல்ற?
ம், எதை எப்படி சம்பளம் எனக்கு வந்து கேட்கலாம் கேட்டா
அதெல்லாம் மேட்ரா
மேட்டே வேற மேட்ரு.
இருக்க. அதெல்லாம் சின்ன வயசுல, அதெல்லாம் ஒன்றும் தெரியாது.
ஏழு அவன் வயசு இல்லை, ஆளு ஆளு சோக்கு அடிக்கான்.
ஆஹா, எல்லாம்
நிஜமா சோக்கு வைக்கான். சோக்கு அடிச்சுட்டு ஆளே எப்படி தெரியுமா? அவன்
ஆனா நீ பேச நல்லா போறாங்க.
தான்
ஃபஸ்ட்டாக இருக்கு
இங்கதான் ஓடி இருக்குது.
இல்லை புது பேக்கில் பழைய பேக்காக சேர்த்தாங்க.
அது என் காலில்
Last 3 minutes. 7-5. 8-5 in favor of Idaiyankulam.
Final நீதான்டா கேம்ல ஏறு.
Vaduvurpatti 5, Idaiyankulam 8.
நானும் தூங்கி கேம்ல ஏறு.
கேம்ல ஏறு, கேம்ல ஏறு.
இந்த மேட்ச் வந்து டக்குனு கேன்சல் ஆகணும். என் கையை வந்து பார்க்க தான் தைரியமாக இருக்கு.
ஹலோ,
கையில் ஒரு கன்னே வச்சுட்டு இருக்காங்க. நான் முடிச்சு போயிட்டு
புள்ளைகுளம் சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் 14வது மாபெரும் மின்னொலி கபாடி போட்டி. இந்த கபாடி போட்டியை காண வருகின்றிருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஏழு அவங்க ஊரை வந்து எங்க ஊருக்காரங்களுக்கு திருச்சி என்ன மட்டும் தான் மஞ்சளே கூப்பிட்டுருக்கு.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
கெஸ்ட் போட்டிருக்கான்.
வடுவூர்பட்டி 5, Idaiyankulam 8.
3 பாயிண்ட் தான் வடவூர்பட்டி அணியினர். சூப்பர் டாக்கிள் போட்டா மேட்ச் உங்க கையில.
இல்லை என்ன
நவீனை மட்டும் உள்ள இறங்கிருங்க, அவன் பாத்துக்கிடுவான்.
Well and good. நம்முடைய பகுதியின் முன்னாள் பனையேறியான எங்கள் அண்ணன் வேல்முருகன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
எங்க ஊர் எங்க ஊர்லாம் மேட்டர் இல்ல, எங்க ஊரை பாரு.
நம்முடைய தொகுதியின் பனையேறியான வேல்முருகன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நம்முடைய குலத்தொழில் பனை ஏறுதல், அதை தொழிலாக கொண்டிருக்கிற எங்கள் அண்ணன் வேல்முருகன்.
Guest versus guest.
Third raid.
அவன் இப்போ உங்களை ஆட்டத்துக்கு இல்லை.
Vaduvurpatti 7, Idaiyankulam 8. Vaduvurpatti 7, Idaiyankulam 8.
ஏழை கடனை வாங்கிட்டோம்டா.
யாரும் அட்டாக் பண்ணவே இல்லை.
கமெண்ட்ரிக்காண்டி ஆவேசப்படாதீங்க. உங்க டீமை காப்பாத்த நவீன் இருக்கிறாரு.
ஹலோ, அனைவரும் வடை மற்றும் சாப்பாடு வாங்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன வேணாம் சொல்லு. சும்மா லைவ் ஒரே சிங்கம் மாதிரி பாப்பாரு.
நவீனுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டாங்க. நவீனுக்கு கால் முறிஞ்சிட்டு போடுங்களே.
இடையன்குளம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
பாட்டு போடு மாறாதானே.
அப்படியே.